நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில நமக்காக இன்றைக்கு திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு கொடுக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து வெய்ய நாள் வேறு ஸ்டார்ட் ஆகிடுது.
ஆமா,
ஸோ குளிர்ச்சியாக அது பண்ணுற மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பண்ணிக்கிறதுக்கு வெந்தய களி
சூப்பர்மா. ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலி நானும் சாப்பிட்டு.
ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும், பயத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது.
ம் ம் ம்
இந்த சூடெல்லாம் தணிக்கக்கூடியது. ஸோ அந்த வெந்தய களி. பேச்சுலர்ஸ்க்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒன் பாட்டில் வத்தக்குழம்பு சாதம்.
ஐ, வத்த குழம்பு சாதமே.
சாதம் வத்தக்குழம்பு சாதமே அப்படியே வச்சு அப்படியே நீங்கள் கப்பில் வச்சு சாப்பிட்றலாம்.
ஓகே, சரி,
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வத்தக்குழம்பு சாதம் பண்ணி வச்சிடலாம்ப்பா.
ஓகே,
ஏன்னா அது ஒரு 5-6 விசில் வரணும். அதனால் குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டு அதில் வெந்தயம், மிளகா வத்தல், பெருங்காயம், சுண்டக்காய் வத்தல், துவரம்பருப்பு, பூண்டு அண்ட் வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச பச்சரிசியை ஆட் பண்ணிவிட்டு புளிக்கரைசல் ஒரு 4லேருந்து 4.5 கப் தண்ணி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதை அதில் விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சிறிதளவு வெல்லமும் சேர்த்துட்டு குக்கரை மூடி 4 விசில் வாங்கினேன்னா ஜோரான ஒன் பாட் வத்தக்குழம்பு சாதம் ரெடி. பச்சரிசிப்பா இது நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுடுங்க. அது
சரிம்மா. ஸோ அது பச்சரிசி தான்.
பச்சரிசி நான் எடுத்துன்னு இருக்கேன். இல்லைன்னா சாப்பாட்டு புழுங்கரிசி எடுத்துக்கிறேன்னா அது நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம்.
சரி,
அதை வந்து இது மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பாக ஊற வச்சு வச்சுருங்க.
ம்
நல்லெண்ணெய் கொடுங்கப்பா. வத்தக்குழம்பு சாதம் எல்லாமே நல்லெண்ணெயில் பண்ணினா தான் நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு நல்லா ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட கடுகு போட்டுக்கோங்க.
ஓகேம்மா.
வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். இப்போ நம்ம இதை எடுத்துருக்கிற இந்த இது வந்து நன்னா சாப்பிடக்கூடிய வாழாக இருந்தால் 3 பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வரும்.
ம் ஓகே
எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்து ஊற வைக்கிறீங்களோ அதே கப்பால் புளி தண்ணி 4.5 டம்ளர்லேருந்து 5 டம்ளர் வரைக்கும் விடணும்.
ஓகே
புளி எவ்வளோ இதுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்னா நல்லா பிக் சைஸ் லெமனுக்கு எடுத்துக்கணும். ஊற வச்சு வச்சுருவேன்.
ஓகே.
இது வெடிக்கிறது.
ம்
மிளகா வத்தல் கொடுக்கும்.
ஸோ இதெல்லாம் இப்போ பேச்சுலர்ஸ்க்காக யோசிக்கிறீங்களா இல்லை செஞ்சது தானாமா?
நான் தான் சொல்கிறேன், நீ வந்து யோகாம்பாள் அவ்வளோ நல்லவளாலாம் நினைக்கிறேன். இதெல்லாம் எங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு வாளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சரி அதை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாமே இறங்கியிருக்கு. பெருங்காய பொடிப்பா ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி. சுண்டக்காய் வத்தல் இருக்கும், ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சுண்டக்காய் வத்தல் போட்டு. துவரம் பருப்பு இருக்கும். இது ஒரு பைட்டிங் கோசரம் இது ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஸோ இப்போ இது நிறையா ஃபேமிலி உமனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அவங்கவுங்க கிட்ஸுக்கு பேக் பண்ணுறதுக்கு.
அதே தான். ஆக்சுவலி நான் இதில் பூண்டு போட மாட்டேன், உங்களுக்கெல்லாம் பூண்டு போட்டால் பிடிக்கும். ஸோ பூண்டு உரித்து வச்சுருக்கிறது இருக்கு, கொடுங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். வெங்காயம், இது நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டுட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
சரிம்மா. ஸோ பெரிய வெங்காயம்னா இந்த சைஸ்க்கு கட் பண்ணணுமாம்மா?
ஆமாம், ஏன்னா இது குக்கர்லேயே போட்டு பண்ணுறதுனால அப்படியே மசிஞ்சு போயிடும். கருவேப்பிலை கொடுங்கப்பா. குழம்பு மிளகாய் தூள். இதில் இந்த ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம்ப்பா. புளித்தான்.
ஸோ அது நீங்கள் சொல்கிற அந்த 4.5 கப் அளவுக்கு ஊற்றுனா தான் அந்த பஞ்ச் கிடைக்கணுமா?
ஆமாம், இல்லைன்னா வேற வேறையாக புளி சாதம் மாதிரி ஆகிடும். வத்த குழம்பு சாதம்னா கொஞ்சம் குழச்சலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குழச்சலாக கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும் அது. அப்படி இருந்ததுனா தான் வத்த குழம்பு சாதம். அதுவும் நீங்கள் கையிலெல்லாம் எடுத்துன்னு போச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். மத்தியான வேளையில் டப்பா திறந்தா பக்கத்தில் இருக்கிறவெல்லாம் வந்து கேட்பா. ஒரு கப்பு முன்னாடி வந்து ரைஸோட ஒரு கப் தண்ணி விட்டுட்டோம். இப்போ இது ரெண்டாவது கப் விட்டுருக்கோம். ஏன்னா புளி வந்து 2 கப்புக்கு மேலே கரைக்க வராது, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுங்கிறது.
ம்.
இது பார்த்தாலும் அப்படி சக்கையாகிடுத்து தெரியுதா?
நீங்க கேட்குற மாதிரி எப்பவுமே.
மூணாவது கப்பு விட்டாச்சு. இன்னும் ஒரு கப் தண்ணி. 4 விட்டோம்ப்பா. 4லேருந்து 4.5 வரைக்கும் விடலாம். நம்ம 4 விட்டுருக்கோம், போதும். உப்பு கொடுத்துருப்பா. நல்லா ஒரு 2 ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டுடலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் கொடுங்க.
கண்டிப்பா நினைச்சேன் போடுவீங்க.
வத்த குழம்பு எடுத்ததே இதுதான். ஸோ இது அப்படியே நல்லா விசில் போட்டு நல்லா ஒரு 4 விசில்லேருந்து 5 விசில் வரட்டும்.
ஓகே.
ஸோ இது விசில் வர வரைக்கும் அடுத்த அடுப்பில் இருக்கட்டும்.
சரி.
அது கூட நம்ம சைமல்டேனியஸ்லி வெந்தய களியும் பண்ணிடலாம்ப்பா.
சரி. ஓகே.
இது ஒரு 4 விசில் மீடியம் ஹையில் வச்சு வாங்கிடுவோம்.
ஓ சரி.
அது அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் குழச்சலாக வரும். 4 கப்புலேருந்து 4.5 கப்பு கண்டிப்பாக தண்ணி வச்சுக்கோங்க. வெந்தயத்தை தனியாக முதல்ல அரைச்சிக்கோங்க ஃபைன் பேஸ்ட்டாக. அதுக்கப்புறமா புழுங்கல் அரிசியும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா நீர்க்க தண்ணி விட்டு கலந்து கடாயில் நல்லா அதை கிளறணும். அதுக்கப்புறமா 2 கப் வெல்லத்தை கரைச்சி அதில் ஆட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஏலக்காய் பொடியும் நல்லா ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெயும் விட்டு கலந்து எடுத்தால் ஜோரான வெந்தயக்களி தயார். வெந்தயக்களிக்கு வெந்தயம் எந்த கப்பில் அரிசி 1 கப்புனா 1/4 கப்பு வெந்தயம்.
ஓகே.
1/4 கப் வெந்தயமே எவ்வளோ ஊறி இப்படி ஆயிருக்கு.
ஊரி ஆ.
பட் இது நியர்லி 5 ஹவர்ஸ் கிட்ட ஊறணும்.
ஓகே.
அப்படி ஊறினாதான் இது நல்லா வரும்.
ம்.
வெந்தயம் வந்து 1/4 கப்புனா 1 கப்பு புழுங்கரிசி, சாப்பாட்டு புழுங்கரிசி சொல்லுவோம் இல்லையா, அது அதையும் இது மாதிரி 5 ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுக்கலாம்.
ம்.
இது புழுங்கரிசியில் தான் அது நல்லா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
சரி.
ஸோ இதெல்லாம் பேத்தி முகம் சொல்லிக்காம சாப்பிட்ருவாங்களா?
ஸ்வீட்டாக இருக்குல்ல, சாப்பிடுவா.
சாப்பிட்ருவாங்க.
மோரோவர் இது வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி வெந்தயக்களி கசப்பாலாம் இருக்காது, நல்ல மணமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் இது.
ம். ஆமாம்.
அதோட அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோ வெல்லம் போடுறோம் இல்லையா? ஸோ இதை நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு
ம்.
தண்ணி கொடுப்போம், நல்லா ஃபைனாக அரைச்சிடணும்.
ஓகே.
இது இந்த கடாயில் எடுத்துக்கிறேன்.
ம். ஸோ 5 ஹவர்ஸ் ஊறினா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்.
எவ்வளோ ஒரு 25 கிராம்ஸ் கிட்ட தான் வெந்தயம். எவ்வளோ ஆயிருக்கு பற்றில.
ம். ம்.
இது ஒரு 100 கிராம்ஸ் சாப்பாட்டு புழுங்கரிசிப்பா.
ஓகே.
நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு 5 ஹவர்ஸாக ஊறின்னு இருக்கு.
ம்.
இதுதான் போடணுமானா இட்லி ரைஸ் வேணாலும் போட்டுக்கோங்க.
ம்.
ஆனால் பச்சரிசி விட புழுங்கரிசி நல்லா இருக்கும். இது தண்ணி கொடுக்கும். புழுங்கரிசி நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இது இதில் ஆட் பண்ணிட்டேப்பா.
ஓகே.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இது மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் தண்ணி ஆக்கிக்க முடியுமோ அவ்வளோ ஆக்கிக்கோ போதும். ஏன்னா இது நல்லா வேகணும்.
ம்.
ரெண்டுமே புழுங்கரிசி வெந்தயம் ரெண்டும் வெந்ததுக்கு அப்புறம் தான் வெல்லம் விட முடியும்.
ஓகே. ஓகேம்மா.
நம்ம நல்லா லிக்விடாக ஆக்கிடணும்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது.
ம்.
ஸோ இதில் வெல்லம் கரைச்சிக்கலாம்.
ஓகேம்மா. ஸோ ரொம்ப
அரிசி எவ்வளோ எடுத்துனிடும் அதுலேருந்து 2 பங்கு வெல்லம் எடுத்துக்கோங்க.
போதும். ஹாஃப் கப் தண்ணி விட்டு கரைச்சிருங்க. இதை வந்து நல்லா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட சாப்பிட்லாம். அப்பப்போ சுட பண்ணிக்கலாம், கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரம்.
ம்.
ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஸோ
நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் பண்ணின்னு இருப்பா.
ம் ம்.
பட் தெரியாதவா பண்ணாதவாளுக்கு புதுசான ஒரு டிஷ்.
ஸோ நல்லா வெந்திருக்குல்லம்மா?
ஸோ வெல்லமும் கரைஞ்சிடுத்துப்பா, வடிகட்டி கொடுக்கும்.
ம்.
டிரெக்டாக இதுலேயே விட்டுடலாம்ப்பா.
சரி.
இதுவும் 4 விசில் வந்தாச்சு, அணைச்சாச்சு. வாசனை வருதா?
அது ஆல்ரெடி பிரேக்ல எல்லாரும் பேசிட்டோம்.
இந்த வத்த குழம்பு மட்டும் படி.
அது நீங்க பண்ற வத்த குழம்பு அப்படி கூட சொல்லலாம்.
இனிஷியலி வெள்ளை விட்டதும் இந்த மாதிரி இருக்கும்பா.
சரிம்மா.
திருப்பி கொதிச்சு கெட்டியாக அரைச்சி எல்லாம் சரியாயிடும். இது வெந்ததுக்கு அப்புறமா, அதாவது புளியும் வெந்தயம் நல்லா தண்ணி ஆக்கிண்டு இந்த அளவு கெட்டியாகி வேகிற அளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெள்ளை கரைசலை விடணும்.
ஸோ இப்போ அது வெந்துருச்சு, நம்ம எப்படிம்மா ஒரு டைம் வச்சு?
கெட்டியாயிடுறது இல்லையா, ப்ளஸ் கிளாஸியாக ஆகிடும்.
ஆ ஓகே. ஆ.
இதெல்லாம் கலர்றது இதெல்லாம் தான் வேலைன்றதுனால நிறைய பேர் இதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த நாளில் யோசிச்சுட்டு பண்ணுறதே இல்லை. பட் இதெல்லாம் உடம்புக்கு, இன்ஃபேக்ட் டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் கூட இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம்.
உங்களுக்கு இது இதாகுமோ அப்படின்னு பயமாக இருந்ததுன்னா, விஸ்க் இருந்ததுன்னா விஸ்கால கூட நீங்கள் இதை கரைச்சி விட்டுக்கலாம்.
சரி.
ஏன்னா இப்படியே கலர்னாலே கெட்டியாயிடும், கட்டிலாம் எதுவும் வராது. இனிஷியலி இப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு, கொதிக்க கொதிக்க நன்னா ஆகிடும்.
ம். சரி.
இது இவ்வளோ கெட்டியாகிடுது பார்த்தீங்களாப்பா.
ம்.
வெல்லம் விட்டதுக்கு அப்புறமாவும் இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி போடலாம்.
ஓகே.
ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன்.
ம்.
நல்லெண்ணெய் கொடுங்கப்பா. இந்த களி நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், அதுதான் நல்லது உடம்பு.
ஓகே.
குழம்பு கரண்டியால் ஒரு 1.5 கரண்டி கிட்ட விட்டுருக்கேன். பாக்கி எல்லா களியும் நம்ம வந்து நெய்யும்போம். நல்லெண்ணெய் பிடிக்காதுங்கிறவா நெய் வேணால் விட்டுக்கோங்க. ஆனால் ட்ரெடிஷ்னலி நல்லெண்ணெயில் தான் பண்ணுவா இது.
ஓகே.
அப்போ தான் இது நன்னாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது
பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குமா?
இல்லையா? ஆனால் நம்ம எடுத்தது வந்து ஒரு 25 கிராம்ஸ் கிட்ட வெந்தயம், 100 கிராம்ஸ் கிட்ட புழுங்கரிசி. அதுக்கு எவ்வளோ களி வந்துருக்கு பாருங்க.
ஸோ நம்ம வச்சு எடுத்துக்கலாம், சாப்பிடலாம்னா எத்தனை வைக்கலாமா?
ஆமாம்மா, இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம். 2 நாளைக்கு வெளியிலே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன கேட்டேன்னா பெட்டர் இன்றைக்கி ஒரு நாள் வெளியில் வச்சுருந்து எல்லோரும் எடுத்துக்கோங்க. ராத்திரியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு நெக்ஸ்ட் டே திருப்பி எடுத்து இதே மாதிரி கடாயில் போட்டு சூட பண்ணிவிட்டு சாப்பிடணும். அதுவும் பொன் குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுங்க.
ம் ம்
வயசான வாழாமல் எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே இந்த வெய்ய நாளில் இது ரொம்ப ஆப்டான ஒரு இது. ஜோராக ரெடி ஆகிடுத்துப்பா.
ஓகேம்மா. இது பிடிக்காதுன்னு நினச்சவங்க கூட இப்போ நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து டெம்டாக இருக்கும் கண்டிப்பாக.
அதே தான் எப்படி விழுறது பற்றில தெரியுதா? நானே நான் பண்ணதை ரசிக்கிறேன். ஸோ ஜோரான வெந்தய களிப்பா. பேச்சுலர்ஸ்க்கான இதையும் செக் பண்ணிடலாம். வாவ், அடா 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 அடா, இது இப்படி இருக்கேன்னு தயவு செஞ்சு யாரும் இது பண்ணாதீங்கோ.
சூப்பர்மா.
இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாதான் இது ஆறினப்புறம் கெட்டி ஆகிடும்.
ம் ம் ஓகே.
வத்த குழம்பு வாசனை அப்படியே கம கமன்னு
ம் இது ஒரு பக்கம் கிளறும் போது களியோட வாசனை வெந்தயம், அது ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணும்போது வேற லெவல்.
ஜோரா ரெடி ஆயிடுத்துப்பா. 2 கருவேப்பிலை கொடுங்க. வெந்தயக்களியும் 1 பாட் வத்த குழம்பு சாதமும்ப்பா.
தேங்க்யூம்மா. வெந்தய களி அண்ட் ஒன் பாட் வத்தக்குழம்பு சாதம் அம்மா சூப்பராக மணக்க மணக்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போலாம் பேச்சுலர் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே எல்லாம் கலந்து பண்ணுற அளவுக்கு ஈஸியாக தான் எல்லா ரெசிபியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேவாமிர்தமா இருக்குமா?
தேங்க்யூடா.
சூப்பரா இருக்கு.
Thank you,
உள்ள போறதும் தெரியல, நம்ம வந்து முழுங்கும் போது அது எப்படி உள்ள போகுதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நீங்க அந்த எண்ணெய் எல்லாம் விட்டு சூப்பரா ரெடி பண்ணிருக்கீங்கம்மா.
தேங்க்யூடா.
என்ன சொல்லணும்னே தெரியல, அட்டகாசமா இருக்கு.
Thank you.
எல்லார் வாய்க்கும் இது வந்து எதமா இருக்கும். என்ன அது மத்தியானம் பாக்ஸ் ஓபன் பண்ண நீங்க சொன்ன மாதிரி பாக்ஸ் எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது, டக்குன்னு காலி ஆயிடும். ரெண்டுமே வேற லெவல்மா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது.
Thank you.
அது எந்த அளவு நல்லா வந்திருக்கு நான் சொல்றதை விட அம்மா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் ஸோ பார்த்தே அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க இது ரொம்ப நல்லா
ஆமாம், ஏன்னா அது திறக்கறச்சே அந்த அந்த லிக்விட் ஃபார்ம்ல இருக்கணுமே எனக்கே ஒரு பயம் இருந்தது.
ஹாப்பி ஆயிட்டீங்க.
அதோடைய கெட்டியா இருந்ததுன்னா அப்புறம் நம்ம திருப்பி அதை இது பண்ணணும்.
ம் ம் ம்
அது இல்லாம அது கரெக்டான அளவு நம்ம தண்ணி வச்சிருக்கோங்கிறதுக்கு இதுதான் சாட்சி.
ஸோ கமெண்ட்ஸ்லயும் அதானே சொல்றாங்க, நீங்க மெஷர்மெண்ட் சொல்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றாங்க.
ஆமா.
அப்பயுமே நீங்க ஒவ்வொரு தடவை பண்ணும்போது அந்த ஒரு பயம் பதட்டம் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அதுதான் இந்த அளவுக்கு ரெசிபி டேஸ்டா வர்றதுக்கு காரணம்.
Thank you, thank you, தேங்க்யூம்மா.
Thank you so மச்மா. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நமக்காக ரெண்டு ரெசிபி சூப்பரா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.